எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தகம், அதில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின பேச்சு மிகப்பெரிய அளவு சர்ச்சையாக இருந்தது.
ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாக நடக்கலை. விகடனுடைய தலைவர் சீனிவாசனிலிருந்து நடிகர் விஜயிலிருந்து ஆதவ் அர்ஜுனாவிலிருந்து அரசியல் தான் பேசினாங்க.
இல்லை ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, இது வந்து அரசியலுடைய நோக்கமாக தான் இந்த மேடையே இருக்குது அப்படின்னு சொல்லி.
அரசியல் தான் பேச போகிறோன்னா பொதுவாக பேசியிருக்கணும்.
இல்லை, அம்பேத்கருடைய மேடை அரசியலுக்கான மேடை.
நிச்சயமாக அதில் மாற்று கருத்தில்.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா பேசும்போது சொன்னார், இங்கே பிறப்பின் அடிப்படையில் வந்து ஒரு ஒரு முதல்வர் ஆகக்கூடாது, அதுவும் சனாதானம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
பிறப்பின் அடிப்படையில் இது முடியாட்சி இல்லை. இது திராவிட முன்னேற்ற கழக தலைமையை பொறுத்தளவுக்கு உதயநிதியும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்எல்ஏ ஆனது.
ஆனால் திமுகவுடைய செயல் தலைவர் ஆகும்போது உதயநிதி அவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல.
ஒரு வருடத்துக்கு முன்பே இசைவு தெரிவித்தவர்கள் தேவையில்லை, விஜய் போதும் அப்படின்னு நினைப்பதே அவர்கள் விசிகாவை எங்களை பார்க்கிறார்கள் என்பதை வந்து
இல்லை, திருமாவளவன் அவர்கள் தானே நான் கலந்துக்கலன்னு சொல்லி சொன்னார். விகடனோ இல்லை வாய்ஸ் ஆஃப் காமனோ எந்த இடத்துலையும் வந்து திருமாவளவன் வர வேண்டாம்னு சொல்லி சொல்லல. இல்லை,
ஏன் உறுதியா இருக்காருன்னா, இந்த கூட்டணியை விட்டா சனாதனத்தை எதிர்க்கிற இன்னொரு கூட்டணியை இன்னொரு கட்சியை நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
இதுதான் காரணமா? இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கூட்டணி விட்டு மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க, அதில் வெற்றி பெற முடியல, அதனால திமுக விட்டு நம்ம வெளியில போனால் வெற்றி பெற முடியாத ஒரே காரணம் இருக்காங்களா?
அப்படி கிடையாது.
ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து இங்கே வந்து கலைஞருக்கான நாணயத்தை வந்து வெளியிட்டாங்க. அப்போ வந்து விசிகா வந்து அதை கருத்து எதுவுமே எதிர்கருத்து எதுவுமே சொல்லல.
இது ஒரு அரசு நிகழ்ச்சி. இதுல வந்து அரசியல் கணக்கு வழக்குகளை அல்லது கூட்டணி கணக்கு வழக்குகளை, கொள்கை வேறுபாடுகளை இதுல பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அதே நேரத்தில் கூட்டணிகள் புறக்கணித்த தேநீர் விருந்தில் வந்து ஆளுநர் விழாவில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிறாங்க, திமுக சார்பில் வந்து கலந்துக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கூட்டணி வந்து புறக்கணிச்சிட்டீங்க, அது ஒரு அரசு விழா தான். உங்கள்கிட்ட எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க.
நேரடியாகவே உங்களை வந்து விஜய் அவர்கள் வந்து கூட்டணி கூப்பிடுறாரு, போவீங்களா போக மாட்டீங்களா?
அவர் யாருங்க முத வந்து அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு, அவருக்கு என்ன அரசியல் தெளிவு தெரியும், அவருக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கு? அவர் வந்து நான் உங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு தரேன், ஆட்சியில் பங்கு தரேன்னு சொல்றாரு. சட்டியில சோறு எவ்வளவு உங்ககிட்ட இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியாது.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கட்சியிலேருந்து ஆறு மாத காலம் வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி முழு தகவலை தருவதற்கு நம்மோடு இணைந்திருக்கார் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் இப்போ அம்பேத்கர் நினைவு நல்ல புத்தகம் வெளியிட்டாங்க, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தகம். அதில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசின பேச்சு மிகப்பெரிய அளவு சர்ச்சையாக இருந்தது. குறிப்பாக திமுகவினோட தலைமையை எதிர்த்து பேசியிருந்தார். அதற்காக தான் அவர் கட்சியிலேருந்து நீக்கிருக்கீங்களா? எதனால் அந்த நீக்கம்?
ஆறாம் தேதி மாலை நடைபெற்ற அந்த புத்தக வெளியீட்டு விழா ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாக நடக்கலை.
ஆமாம்,
ஒரு புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? அந்த புத்தகத்தினுடைய சிறப்பு. அதில் முப்பத்தி ஆறு பேர் கட்டுரை எழுதியிருக்காங்க. முப்பத்தி ஆறு கட்டுரைகள் தொகுக்கப்பட்ட ஒரு தொகுப்பு தான் அந்த நூல், எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ட்டு. அதில் இருக்கிற கட்டுரைகள் குறித்து, அந்த கட்டுரையுடைய சிறப்பு குறித்து, அதில் இருக்கிற பல்வேறு தகவல் குறித்து, புத்தகம் உருவான கதை குறித்து, அதனுடைய வடிவமைப்பு குறித்து, புத்தகத்தை அந்த கட்டுரைகள் கொடுத்திருக்கிற எழுத்தாளர்களுடைய சிறப்பு குறித்து, அது கருத்தியல் குறித்து அது விவாதிக்கப்பட்டதா என்று கேட்டால் விவாதிக்கப்படலை. அப்படி பேசினவங்க ரெண்டு பேர் தான் அதில் பேசினாங்க. அதில் வந்து ஆனந்த் டெல்டும்டே அப்படி பேசினார், அம்பேத்கரிய கருத்தியலை பேசினார், ஜஸ்டிஸ் சந்துரு வந்து சில கருத்துக்களை பேசினார். பாக்கி எல்லாருமே குறிப்பாக விகடனுடைய தலைவர், குழும தலைவர் சீனிவாசனிலிருந்து, நடிகர் விஜயிலிருந்து, வாய்ஸ் ஆஃப் காமனுடைய தலைவராக இன்றைக்கு இருக்கிற ஆதவ் அர்ஜுனாவிலிருந்து முழுக்க முழுக்க அரசியல் தான் பேசினாங்க. அரசியல் பேசினாங்க என்பதை விட திராவிட முன்னேற்ற கழக தலைமையும் அதனுடைய தலைவர்களையும் தனிப்பட்ட தாக்குதல், கூட்டணி, நாங்கள் அங்கம் வகிக்கிற கூட்டணியை வந்து சிதைக்கிற அளவிற்கான கருத்துக்களை வந்து அவங்க பேசணும்.
இல்லை, அம்பேத்கருடைய மேடை அரசியலுக்கான மேடை தான்.
நிச்சயமாக அதில் மாற்று கருத்தில் அம்பேத்கர் மேடை வந்து அரசியலுக்கான மேடை தான், அரசியல் கருத்துக்களுக்கான மேடை தான். ஆனால் அப்படி வந்து கோட்பாட்டு கருத்துக்களை, கொள்கை கருத்துக்களை பேசியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ முழுக்க முழுக்க வந்து நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை, அதனுடைய தலைமையை, கூட்டணியை, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஜனநாயக முற்போக்கு கூட்டணியை, இந்தியாவை பொறுத்தளவு இந்திய கூட்டணியை சிதைப்பதை போன்ற கருத்துக்கள் தான் அங்கே வந்து வெளியிடப்பட்டது. ஆகவே நான் என்ன கேட்குறேன், அரசியல் பேசலாம், ஏன் பிஜேபி குறித்து பேசலை? ஏன் வந்து அதிமுக குறித்து பேசலை? ஏன் வந்து மற்ற மற்ற இயக்கங்கள், வலதுசாரி இயக்கங்கள் குறித்து அம்பேத்கருடைய மிக முக்கியமான ஆழமான அழுத்தமான உறுதியான கருத்தியலே வந்து சனாதனத்துக்கு எதிரான கருத்தியல் தான், ஜாதியத்துக்கு எதிரான கருத்தியல் தான், அதே போல் வந்து மதவாதத்திற்கு எதிரான கருத்தியல் தான், ஏற்றத்தாழ்வுக்கு எதிரான கருத்தியல் தான். அப்படிப்பட்ட கருத்தியல் விவாதிக்கப்பட்டதா? இல்லையே.
இல்லை, aadhav arjuna பேசும்போது சொன்னார், அம்பேத்கர் அவருடைய கொள்கை என்பது பிறப்பின் அடிப்படையில் எதுவுமே கிடைக்கக்கூடாது தான், இது அப்போனா இங்கே பிறப்பின் அடிப்படையில் வந்து ஒரு ஒரு முதல்வர் ஆகக்கூடாது, அதுவும் சனாதானம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இதை வந்து விசிகா வந்து எப்படி பார்க்குது?
இல்லை இல்லை, பிறப்பின் அடிப்படையில் இது முடியாட்சி இல்லை. இது முடியாட்சினா மன்னர், மன்னருக்கு அடுத்து இளவரசர், இளவரசருக்கு அடுத்து அதனுடைய தலைவர். இதில் வந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, தேர்தல் நடைமுறை இருக்காது, இது ஒன்றும் இருக்காது. இதில் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையை பொறுத்தளவுக்கு உதயநிதியும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்எல்ஏ ஆனவர்.
ஆனால் திமுகவுடைய செயல் தலைவராகும்போது உதயநிதி அவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல, இளைஞரணி செயலாளராக இருக்கிறார்.
இளைஞரணி செயலாளர் கட்சியினுடைய இது இல்லை, அது கட்சியினுடைய பொறுப்பு இல்லை, அது எம்எல்ஏ ஆனது சொல்கிறேன். அப்புறம் அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு மந்திரியாக இருக்கிறவங்க, எம்எல்ஏ இருக்கிறவங்க எல்லாருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் அதனுடைய வந்து இப்போ து துணை முதலமைச்சராக உதயநிதியை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அதுதான் அவங்களுடைய விமர்சனம். அதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு உள்கட்சி சிக்கல் அது. இதெல்லாம் வந்து அவங்க கேட்க வேண்டிய ஒரு வேளை கேள்வி கேட்கணும்னா அவங்க தான் கேட்கணும். வெளியிலிருந்து போய் கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆனால் இப்போ எல்லாருக்குமே என்ன ஒரு சந்தேகம்னா, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா திருமாவளவன் நான் கலந்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் கலந்துக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் நினச்சிருந்தா விஜயை தவிர்த்துட்டு திருமாவளவன் வச்சு வெளியிட்டிருக்கலாம்ல. ஏன்னா அந்த வெளியீட்டத்தில் அவரும் ஒரு ஆளாக தானே இருக்கார் விகடனோட இணைஞ்சு.
ஆதவ் அர்ஜுனா நினச்சிருந்தா பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி தான். காரணம் என்னென்னா, அதில் இரண்டு நிறுவனங்கள் முதன்மையாக பங்கேற்கிறாங்க. அதில் முதன்மையானது விகடன் குழுமம் தான்.
ம். விகடன் ஆமாம்.
அதுதான் வந்து பத்திரிகை துறையில் வந்து பெரிய அளவில் இயங்குகிற ஒரு அமைப்பு. அதுக்கு ஒரு கூடுதலாக துணையாக தான் வந்து இவருடைய விஓசி அமைப்பு வந்து அங்கே போய் அதை இணைஞ்சு அதை பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது முதன்மையாக முடிவெடுக்கிற சூழலில் விகடன் இருக்காங்க. இப்போ இவருமே அதில் முடிவெடுக்கிற சூழலில் இருந்திருப்பார்.
ம்.
இருந்தாலும் அவங்க கூட்டு முடிவில் விஜயை வச்சு நடத்திருக்க நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதில் எங்களுக்கு வருத்தம் தான், இதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
எங்கள் தலைவரே அந்த வருத்தத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நான் ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்களை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அவங்க, எங்கள் தலைவரை.
கண்டிப்பா.
இவரை வந்து இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த விக்கிரவாண்டி மாநாடு நடத்தினாரு, அதுக்கு முன்னாடி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு வருடத்துக்கு முன்பே இசைவு தெரிவித்தவர்கள் தேவையில்லை, விஜய் போதும் அப்படின்னு நினைப்பதே இந்த சமூகத்தில் வந்து எப்படி இவர்கள் விசிகாவை எங்களை பார்க்கிறார்கள் என்பதை வந்து புரிந்து கொள்ள முடியும்.
இல்ல, திருமாவளவன் அவர்கள் தானே நான் கலந்துக்கலன்னு சொல்லி சொன்னார். விகடனோ இல்லை வாய்ஸ் ஆஃப் காமனோ எந்த இடத்துலயும் வந்து திருமாவளவன் வர வேண்டாம்னு சொல்லி சொல்லல. இல்ல
அதாவது ஆரம்பத்தில் இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணும் பொழுது வெளியிடுபவர் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பெற்றுக்கொள்பவர் எங்கள் தலைவராக இருந்தார்.
முதல்வர்
இது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி நடந்திருக்க வேண்டிய நிகழ்ச்சி. அது தேர்தல்னால அது தள்ளி போச்சு. அப்புறம் சிஎம்முக்கு வந்து அதுக்கு சூழலில் அவர் வரல. அப்போ வெளியிடுபவர் எங்கள் தலைவராக வந்து மாற்றப்பட்டார். விஜய் வந்து பெற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதுலேயும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் மாநாட்டில் அவர் ஆற்றிய உரை, அதன் பிறகு நடைபெற்ற சூழல்கள், இது வந்து ஒரு பெரிய வாத விவாதத்தை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் உருவாக்கியது உங்களுக்கெல்லாம் தெரியும். வெள்ளிடை மலை போன்றது அது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுலேயும் கூட சிக்கல் கிடையாது. மாற்று கருத்து உள்ளவர்களோடு அல்லது வந்து எதிர்நிலையில் கருத்தியல் உள்ளவர்களோடு பங்கேற்பது, பொது ஒரு பொது நிகழ்வில் அரசியல் சார்பற்ற நிகழ்வில் பங்கேற்பதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை இங்கே வந்து ஒரு பத்திரிகை, குறிப்பாக நான் ஒரு பத்திரிகைன்னு சொல்லுவோம், தினமலர், தலைப்பு செய்தியாக டிசம்பர் ஆறு தமிழ்நாட்டு அரசியலில் உருவாகப் போகிற மாற்றம், விஜய் திருமா ஒரே மேடையில் பங்கேற்பு என்று அதற்கு ஒரு உள்நோக்கம் கற்பித்து அதற்கு ஒரு அரசியல் சாயம் பூசி இன்றைக்கு இயங்கி கொண்டிருக்கிற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியில் சிக்கலை ஏற்படுத்துகிற ஒரு சூழல் உருவாகிறது என்பதை போன்ற அப்ளிகேஷனை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணது தான் பிரச்சனை.
தினமலர்.
அந்த பத்திரிகையில் வந்து கொண்டு வந்தால் பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் அதை ஒட்டி இங்கே வாத பிரதிவாதங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை, இது எப்படி நான் பிரச்சனையாகும்? இப்போ சப்போஸ் நீங்கள் அந்த புத்தகத்தை போய் அங்கே வாங்கினாலும் சரி கொடுத்தாலும் சரி, விஜய் அவரோட நீங்கள் கலந்துக்கிட்டாலே அது வந்து கூட்டணிக்குள்ள வந்து முரண்பாடாயிருமா?
அதில் எங்களுக்கு முரண்பாடு கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு விஷயம், ஆனால் என்ன நடக்குது, எதற்காக வந்து விஜய் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறாரு, எதற்காக வந்து இது பூதாகாரப்படுத்தப்பட்டது, எதற்காக தினமலர் இது செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாங்களும் ஆராய்வோம்ல. அப்படி ஆராய்கிற பொழுது இதில் ஒரு உள்நோக்கம் இருப்பதை புரிந்து கொண்டோம்.
திருமாவளவன் அவர்கள் வந்து பேசும்போது சொல்லியிருந்தாரு, எங்களுக்கு வந்து கூட்டணி பற்றிய பேராசையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒருவேளை கூட்டணியில சிக்கல் ஏற்படுத்தணுமே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி இந்த விழாவை புறக்கணிச்சு சரியா? ஏன்னா எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டால நீங்களும் இருந்திருக்கணும், நானும் இருந்திருக்கணும், அண்ணன் திருமாவளவன் அனைவருமே இருந்திருக்க வேண்டிய இடம் தானே அது.
எங்களுக்கு புத்தக வெளியீட்டு விழாவை புறக்கணிக்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. ஆனால் அது கூட்டணியில் சிக்கலை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு ஒரு ஒரு சூழ்ச்சி அங்கே நடக்கிறது, ஒரு சூது அங்கே நடக்கிறது என்பதை புரிந்து கொண்ட பிறகு
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த சூதுக்கு உங்களுடைய கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர் துணை போவாரா? நீங்க சொல்றீங்க ஒரு சூது.
அதுக்கு தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அதுக்கு தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
ம்.
இப்போ அதை புரிந்து கொண்ட பிறகு நாங்கள் எப்படி அங்கே பங்கேற்க முடியும்? இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க, அதாவது வந்து இந்த கூட்டணியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்குது.
நீங்க உருவாக்கின கூட்டணி தான்.
நாங்கள் உருவாக்கின கூட்டணி மட்டுமல்ல, அதற்காக மட்டுமல்ல, இந்த கூட்டணி தான் சனாதன சக்திகளுக்கு எதிராக இருக்கிறது. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வ கொண்டு தான் அம்பேத்கருக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் அல்லது அம்பேத்கர் கொள்கை வழி திசையில் நடக்கிறோம் என்பது வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் எதுவும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வந்து இந்தியாவிலேயே அம்பேத்கர் வழியில் சனாதனத்தை பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற சங்க பரிவாரங்களை இன்றைக்கு எதிர்க்கிற அம்பேத்கர் வழியில் நின்று போராடுகிற ஒரு இயங்குகிற ஒரு கட்சியாக எங்கள் கட்சி இருக்கு. ஆனால் அம்பேத்கர் பெயரை சொல்லி இதில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு புரிந்து கொண்ட பிறகு நாங்கள் எப்படி போக முடியும்? ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் யார் சொல்கிறாங்க? அம்பேத்கரை வந்து ஒரு புறக்கணி யார் பேசுறது? பிஜேபி பேசுது. பிஜேபி கூட தான் அம்பேத்கருக்கு வந்து மாலை போடுறாங்க, மரியாதை செலுத்துகிறாங்க. அம்பேத்கர் எங்கள் கடவுள்னு மோடி சொல்கிறாரு, அது உண்மையா? அப்படி மோடி சொல்கிறாருங்கிறதுனால மோடி பின்னாடி போயிட முடியுமா? மோடி ஏன் சொல்கிறான்னு தெரியாதா? காந்தியை தொட்டு கும்பிட்டு விட்டு சுட்டவர்கள் தான் ஆர்எஸ்எஸ்காரர்கள், காந்தியை வணங்கிவிட்டு கொலை செய்தவர்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள். இன்றைக்கு காந்தி சிலைக்கு அவர்கள் மாலை போடுகிறார்கள், மரியாதை செலுத்துகிறார்கள் என்பதற்காக அந்த இடத்துல வந்து நாம் முரண்பட்டு வெளில நின்னாக்க நீங்கள் காந்தியை மதிக்கலை, நீங்கள் காந்தியை வணங்கலை என்று சொல்வது எப்படியோ அப்படித்தான் இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போவாததே வந்து அம்பேத்கரை புறக்கணிக்கிறதா நீங்கள் வெளியில் பரப்பப்படுகிற இந்த கருத்து என்பது கொள்கை பகைவர்களால், கோட்பாட்டு பகைவர்களால், இது இந்த மண்ணிலே சனாதனத்தை நிறுவ வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்களால் திட்டமிட்டு பரப்பப்படுகிறது.
இல்லை, திமுகவுடைய கூட்டணி, அதாவது சனாதனத்துக்கு எதிரான கூட்டணி, சமூக நீதியை காக்கிற கூட்டணியை வந்து காப்பாத்துறதுக்கு விசிக எவ்வளவு யோசிக்கிறீங்க? அதாவது விஜய் அவர்கள் வந்து உங்களுக்கு பகைமை சக்தி கிடையாது, நட்பு முரண், அவரோட எந்த நட்பு விதமும் இல்லைன்னு சொல்றீங்க.
அதே மாதிரி ஆனால் திமுக வந்து இந்த கூட்டணியை காப்பாற்ற நினைக்கல அப்படிங்கிறது வந்து விமர்சகர்களோட கருத்தாக இருக்குது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய காரணம் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து இங்கே வந்து கலைஞருக்கான நாணயத்தை வந்து வெளியிட்டாங்க. அப்போ வந்து விசிகா வந்து அதை கருத்து எதுவுமே எதிர்கருத்து எதுவுமே சொல்லல. நீங்கள் வந்து ஒருவேளை திமுக வந்து அந்த கூட்டணியை பாதுகாக்க நினைக்கலையா?
இல்லை இல்லை நீங்கள் அந்த கே இந்த கேள்வி வந்து உங்கள் கேள்வியில் வந்து சி சிக்கல்கள் இருக்குது. என்னென்னா, விஜய் வந்து நாங்கள் நட்பு சக்தியாலும் நினைக்கல.
இல்லை, நட்பு முரண்னு சொன்னார்,
நட்பு முரண் ரைட்டு. நட்பு முரண் எப்போன்னா
கொள்கையை அறிவிச்சது பின்பு.
இதன் பிறகுமே ஒரு இன்னும் அவருடைய என்ன வெளிப்படைத்தன்மையான நடவடிக்கை என்னன்னு நமக்கு தெரியாதுல்ல. இப்போ வரையும் அவர் பேசிகிட்டு இருக்கிறது அம்பேத்கர் பெரியார்னு பேசுகிறாரு. அதே சமயத்தில் வந்து பகவத்கீதையை கையில் வச்சுருக்காரு. அப்போ அதை எப்படி நம்ம நட்பு முரணாக பார்க்க முடியும்? கலைஞருடைய நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு நாணயம் வெளியிட்டாங்க. இது ஒரு அரசு நிகழ்ச்சி. அரசு நிகழ்ச்சியில் ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சரும் ஒரு முதலமைச்சரும் கலந்து கொள்கிறார்கள். இதில் வந்து இந்த அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுனால இதில் வந்து அரசியல் கணக்கு வழக்குகளை அல்லது கூட்டணி கணக்கு வழக்குகளை, கொள்கை வேறுபாடுகளை இதில் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அதே நேரத்தில் கூட்டணிகள் புறக்கணித்த தேநீர் விருந்தில் வந்து ஆளுநர் விழாவில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிறாங்க, திமுக சார்பில் வந்து கலந்துக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கூட்டணி வந்து புறக்கணிச்சிட்டீங்க, அது ஒரு அரசு விழா தான். உங்கள்கிட்ட எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க, நீங்கள் கலந்து
எங்களுடைய நிலைப்பாடு, அவர் முதலமைச்சர், அவர் ஒரு அரசு தலைவர், அவர் கவர்னர், அவரும் ஒரு அரசு மத்திய அரசினுடைய பிரதிநிதி, ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதி, அதில் கலந்துக்கிறாங்க. அது எங்களுடைய கட்சி நிலைப்பாடு. இது அது அரசு அரசாக அவர் போகிறாரு, திமுகவாக போலியே, அரசாக போகிறாங்க.
திமுகவா போல
ஓகே, இந்த மேடையில இந்த மேடையில் பேசின ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்றாருன்னா, மக்கள் புதிய அரசியலை தேர்ந்தெடுக்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்றாரு.
அதனால் அதில் சிக்கல் கிடையாது.
இது வந்து மக்களாட்சி கிடையாது, மன்னராட்சின்னு விமர்சனம் பண்றாங்க. இதெல்லாத்தையும் காரணம் காட்டி தான் நீங்க வந்து கட்சியிலேருந்து ஆறு மாதம் விளக்குறீங்க. காலையில அவர் வந்து கட்சியை விட்டு விலகிட்டு அதுக்கப்புறம் போய் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் சந்திக்கிறாரு. புயல் இருந்ததுக்காக நான் நிதி கொடுக்க வரேன்னு சொல்றாரு. எதுக்காக அந்த சந்திப்பு திடீர்னு? கட்சியிலேருந்து நீக்கினதுக்கு அப்புறம் தான் சந்திப்பா?
கிட்டத்தட்ட ஏழாம் தேதியே aadhav arjuna மீது நடவடிக்கை உறுதி செய்யப்பட்டது. அது உள்ள வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் ரெண்டு பேரும், எங்கள் தலைவர், மற்ற முன்னணி பொறுப்பாளர்கள் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதை அறிவிப்பு தான் கொஞ்சம் தாமதமானுச்சு. ஏன் தாமதமானுச்சுன்னா, எங்கள் தலைவருக்கும் பணி இருந்துச்சு, அதை வந்து வெளியிடுறதுக்கும் அது ஒரு சூழல் ஏற்படணுங்கிறதுனால தான் அது இன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் நிவாரணம் கொடுக்க வேண்டிய இந்த முடிவு என்பது தலைவரால் வந்து அதன் பிறகு எடுக்கப்பட்டது தான். அதாவது அதன் பிறகு இல்லை, எப்போ வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதோ, எப்போ எங்கள் தலைவர் வந்து இது எவ்வளோ மோசமான பாதிப்பு என்று கருதினாரோ அப்போவே எடுக்கப்பட்ட முடிவு. அந்த பணம் ஆர்கனைஸ் பண்ணி இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். இந்த ப நாங்கள் உடனே பெரிய கோடீஸ்வர கட்சி கிடையாது, எடுத்த உடனே எங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கு. இதவே அரேஞ்ச் பண்ணி தான் எங்கள் தலைவரால் கொடுக்க முடிஞ்சுச்சு.
இல்ல, இதை ஒரு சாக்கா வச்சு பார்க்க போனார் அப்படின்ற மாதிரி பேசப்படுது இல்ல வட்டாரத்துல.
அது கிடையவே கிடையாது. இந்த நிகழ்ச்சி வந்து முற்றிலும் அதற்கு இதுக்கும் சம்மந்தமும் கிடையாது.
அரசு விமர்சனம் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் வந்து ஒரு ஐந்து மாதமா வந்து குழப்பமா இருக்காரு, எந்த ஒரு முடிவும் தன்னிச்சையா எடுக்க முடியல அவரால், அந்த மாதிரி ஒரு குழப்ப மனநிலையிலே இருக்காருன்னு சொல்லி அரசியல் விமர்சனம் நிறைய பேர் சொல்றாங்க.
அவங்க தான் குழப்பமாக இருக்கிறாங்க, எங்கள் தலைவரை புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிறாங்க, எங்கள் நிலைப்பாட்டை வந்து உணர்ந்து கொள்ள முடியாமல் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து மக்கள் ச நலன் சார்ந்து பொது நலன் சார்ந்து வெளியிடக்கூடிய கருத்துக்களை அறிவிப்புகளை கூட அரசியல் உள்நோக்கம் சார்ந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை உதாரணம் சொல்கிறேன். மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நாங்கள் நடத்தினோம். ரொம்ப வெளிப்படையான ஓப்பன் ஹார்ட்டடு, மனம் திறந்த இது மக்களுக்கான ஒரு நலன் சார்ந்த ஒரு மாநாடு, ஒரு போராட்டம் இது. இந்த போராட்டத்துக்கு இதில் உடன்பாடு இருக்கிற அனைவரும் பங்கேற்கலாம் அப்படின்னு வந்து சொன்னது வந்து ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டடு, ரொம்ப ஜனநாயகபூர்வமானது. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு இப்போ ஏன் திருமாவளவனுக்கு இந்த நோக்கம் வந்துச்சு, அறிவு வருது, ஏன் இதுக்கு முன்னாடி அவருக்கு தோணலைன்னா, கள்ளக்குறிச்சி எப்போ நடந்துச்சு? அப்போ இப்படி ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது தான் சரி இதன் பிறகு நாம் பொறுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நேரடியான வந்து நடவடிக்கையில் நம்ம இறங்குறோம். ஏன் ம மது ஒழிப்பு எங்களுடைய கொள்கை இல்லையா? மது ஒழிப்பு குறித்து நாங்கள் பிரச்சாரம் செய்யவில்லையா? மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் வந்து போராடவில்லையா? எல்லாம் சசி பெருமாள் உள்ளிட்டு எல்லாருக்கும் ஓடியும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கிறோம். வார கணக்கில் மாத கணக்கில் நாங்கள் பிரச்சார பயணமே செஞ்சுருக்கிறோம். ஆனால் எங்களுடைய ஒரு பொது அழைப்பை, ஒரு அரசியல் உள்நோக்கமற்ற அழைப்பிற்கு உள்நோக்கம் கற்பித்தது மணி போன்றவர்கள் தான். இப்போ இந்த ஆதவ் அர்ஜுனா மேல் நாங்கள் நடவடிக்கை எடுத்து எடுத்திருக்கோம்ல, இதவே என்ன சொன்னாங்க மணி போன்றவர், அவரெல்லாம் எடுக்க மாட்டாருங்க, ஆதவ் அர்ஜுனா மேலே நடவடிக்கையெல்லாம் எடுக்க முடியாதுங்க திருமாவளவனால், எடுத்தாருன்னா கட்சி உடஞ்சிருங்க, எடுத்தாருன்னா வந்து சிக்கல்கள் ஏற்படுங்க அப்படின்னு அவர் பேசுகிறார். ஒரு சில பேர் என்ன பேசுனாங்க, சில மூன்றாந்தர நான்காந்தர கருத்தியாளர்கள் என்ன பேசுனாங்க, ஆதவ் அர்ஜுனா பணம் கொடுத்துட்டாரு, கோடிக்கணக்கில் கொடுத்துருக்காரு, அதனால அவர் தூக்க மாட்டார், இப்போ தூக்கிட்டோமே எடுத்துட்டோமே, இப்போ அதெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்பாங்களா அவங்க?
இல்லைண்ணா, இந்த அறிவிப்புல வந்து
நாங்கள் இப்போ வந்து நீங்கள் எடுக்க மாட்டீங்க, நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கிறீங்க என்று சொன்னதெல்லாம் தப்பு தான் என்று மன்னிப்பு கேட்பார்களா? அதை பகிரமாக வருத்தம் தெரிவிப்பார்களா? அதை செய்ய மாட்டாங்க. இதுக்கும் ஒரு உள்நோக்கம் கற்பிப்பாங்க.
இல்லைண்ணா அந்த அறிவிப்புல வந்து கட்சி நலனுக்காண்டி ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து ஆறு மாதம் இடைநீக்கம் செய்யறேன்னு சொல்லி அறிவிப்பு வெளியாக இருக்கு. ஆனால் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து கட்சி நலனுக்கு வந்து ஒருத்தர் பேசுறதுக்கு தேவை இருக்கு, கூட்டணி நலனுக்கு ஒருத்தர் பேச தேவை இருக்குன்னு சொல்லி தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த முரணை எப்படி நான் பார்க்கறது?
கட்சி நலன் சார்ந்தது தாங்கிறது மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கக்கூடாது. அது திட்டமிட்ட ஒரு க தலைமையை மீறியதாக இருக்கக்கூடாது. க தலைமையுடைய வழிகாட்டுதல் அறிவுரையை மீறியதாக இருக்கக்கூடாது. ஒரு காலம், ஒரு நேரம், ஒரு சூழல் வந்து ஏற்பட்ட ஏற்படும் பொழுது தான் நாம் வந்து எதை நி நிர்பந்தமாக வைக்கணும், நிபந்தனையாக வைக்கணும், எதை எந்த கோரிக்கை எப்போது எழுப்பணும் என்பது கட்சி எடுக்க வேண்டிய முடிவு, தலைவர் எடுக்க வேண்டிய முடிவு. அதை வந்து எடுக்க போது தான் அதை பேசணும். அதற்கு கூட அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனா கூப்பிட்டு எங்கள் தலைவர் விளக்கம் கேட்கும்பொழுது என் மனசில் பட்டதை பேசிட்டேன், என்னுடைய வந்து உணர்வை பிரதிபலிச்சிட்டேன்னு சொன்னார். எது உதயநிதி விமர்சித்தது, விமான சாகசத்தை விமர்சித்ததெல்லாம் அப்படி தான் சொன்னார். அப்போ அவருக்கு வந்து இது முதல் முறை அப்படி பேசுகிறதுனால அவருக்கு சில வழிகாட்டுதல், சில அறிவுரைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. மீண்டும் மீண்டும் அதை மீறுவதால் தான் இன்றைக்கி நடவடிக்கைங்கிற அடிப்படையில் போனது.
இப்ப நடவடிக்கை எடுத்தது கூட்டணி நலனுக்கா கட்சி நலனுக்கா?
நிச்சயமாக சொல்ல போனால் கட்சி நலன் முதன்மை, இரண்டாவது கூட்டணி நலன். ஏன் கட்சி நலன் முதன்மைன்னு சொல்கிறேன்னா, எங்கள் தலைவர் அந்த அறிவிப்பிலே சொல்லியிருக்காரு, கட்சியினுடைய நன்மதிப்பு, நம்பகத்தன்மை, கட்டுப்பாட்டுக்கு எதிராக இந்த செயல்பாடுகள் இருக்கிறது. என்ன நன்மதிப்பு? நாங்கள் யாரையும் எதிர்த்தோம்னா நேரடியாக தான் எதிர்ப்போம், ஆதரித்தா நேரடியாக தான் ஆதரிப்போம். பொதுவெளியில், பொது அரசியலில் எங்கள் தலைவர் டாக்டர் திருமாவுக்கு ஒரு நன்மதிப்பு இருக்குது, ஒரு கேலிபர் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இவர் வந்து கூட்டணியில் இருந்து கொண்டு இவரை பேச விட்றாரான்னு கேள்வி வந்துச்சா இல்லையா?
ஆமா.
இவர் திட்டமிட்டு பேச விட்றாரா? வந்து திமுகவை நிர்பந்திக்கிறாரா? சீட்டு அதிகப்படுத்தணுங்கிறது அவர் பேசுகிறாரா என்றெல்லாம் வந்து பேசப்பட்டது. இது தலைவருடைய எண்ணத்திற்கு விரோதமான விமர்சனம். இதுக்கு என்ன காரணம்? ஆதவ் அர்ஜுனுடைய அந்த பேச்சு தான், அந்த நிலைப்பாடு தான் காரணம். அதே போல் கட்சியில் தலைவர் கூப்பிட்டு சொல்கிறாரு, அப்படி பேசக்கூடாது, கட்சியினுடைய நலன் வந்து முக்கியம் ஒன்று. ரெண்டாவது, இந்த கூட்டணி வந்து தொடர வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், இந்த கூட்டணி வந்து சமூக நீதிக்கானது, சனாதானத்துக்கு எதிரானது. ஆகவே வந்து இதுக்கு எதிராக வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லும்பொழுது, கூட்டணி நலனுக்கு எதிராகவும் பேசுகிற பொழுது ஏன் உறுதியாக இருக்காருன்னா, இந்த கூட்டணியை விட்டா நீங்கள் வந்து சனாதனத்தை எதிர்க்கிற இன்னொரு கூட்டணியை, இன்னொரு கட்சியை நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
இதுதான் காரணமா? இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கூட்டணி விட்டு மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க, அதுல வெற்றி பெற முடியல, அதனால திமுக விட்டு நம்ம வெளியில போனா வெற்றி பெற முடியாத ஒரே காரணம் இருக்காங்களா அப்படின்னு விமர்சனம் பேச.
இதுதான் காரணம். அப்படி கிடையாது. அப்படியா அது வந்து இப்படி சிதைந்து போனால் இன்னைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள் உள்ளே நுழைவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதுதான் அதற்கு முதன்மையான காரணம். ஆகவே கூட்டணியின் நலனும் அதில் இருக்கு.
மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க, மது நடத்துற திமுக கூட நீங்க அந்த மாநாட்டில் பேச விடுறீங்க. அதே மாதிரி இப்போ என்ன பண்றீங்கன்னா, பார் அந்த திறப்பு விழாவுக்குள்ள திருமாவளவன் திறந்து வச்சிருக்காங்க, அதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நான் தான் வந்து அவரை பேச சொன்னேன்னு சொல்லி அனுப்பி விடுறீங்க, அப்புறம் பார்த்தா கட்சி விட்டு நீக்கிறீங்க. உங்களுடைய முரண்பாடுகளை முன்னுக்கு பின் முரணா இருக்கிற மாதிரி இருக்குது.
எந்த முரணும் இல்லை, உங்கள் பார்வையில் தான் முரண் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மது ஒழிப்பு மாநாடு நாங்கள் நடத்துகிறோம், அரசுக்கு எதிராக தான் நடத்துகிறோம், திமுக தான் ஆட்சி புரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதுக்கு எதிராக தான் நடத்துகிறோம். அப்போ முதலமைச்சருக்கும் எனக்கும் அதில் உடன்பாடு இருக்குது, நானும் வந்து அதில் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாரு. மதுவை ஒழிக்க வேண்டும் என்று கொரோனா காலத்தில் அவரும் குடும்பத்தோடு போராட்டம் பண்ணவர் தான்.
அது எதிர்கட்சியா இருக்கும்போது
எதிர்கட்சியாக இருக்கும்போது போராட்டம் பண்ணவர் தான். ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது அந்த நோக்கம் இருக்கிறதா சொல்கிறாரு. ஆகவே வந்து இதை ஆதரித்து ஒரு கட்சியாக, அரசாக இல்லை ஒரு கட்சியாக ஆதரித்து வந்து ரெண்டு கட்சி பொறுப்பாளர்களை வந்து அனுப்பி வைக்கிறாரு. அவங்க பேசுகிறாங்க. அதற்காக அவங்க வரவே கூடாது. நாம தான் சொன்னோமே, இந்த இதில் உடன்பாடு இருக்கிற எல்லாரும் வரலாங்கிறப்போ அவங்களும் வர்றாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது எப்படின்னா இது
ஆமாம், இது உண்மை தானே. அது ரெண்டாவது இன்னொரு விஷயம், ஏன் இதில் என்ன உங்களுக்கு சிக்கல்?
திமுக கட்சி வேறு, திமுக ஆட்சி வேறுன்னு எப்படி பார்க்க முடியும்?
அதாவது என்னென்னா, ஒரு சில விஷயங்களில் ஆட்சியாளர்கள் எடுத்தங்கவுத்தன்னு முடிவெடுக்க முடியாத சூழலில் இருக்கலாம். அது வந்து அதுக்கு சில கால அவகாசங்கள் தேவைப்படலாம். ஆனால் நமக்கு அது இல்லை. நம்ம வந்து நீங்கள் செஞ்சே ஆகணும்னு சொல்லுவோம். ஆனால் வந்து கால அவகாசம் தேவைப்படும் பொழுது அதை அவங்க எடுத்துப்பாங்க. இன்றைக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லா டிவிலையும் பார்க்குறீங்க, போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும்.
ஆமா,
அது இந்த அரசு தானே நடத்துது இந்த டாஸ்மாக் கடையை.
கண்டிப்பா.
இந்த அரசனுடைய ஹெட்டாக இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தானே எல்லா வந்து சேனல் சேனல்லையும் டிவிலையும் வந்து அவருடைய விளம்பரம் வருது, ஒரு முதலமைச்சராக போதை
டிவிகள்லாம் பேசுறாரு.
இல்ல அவரு பேசினாருண்ணே.
இல்லாத தமிழகத்தை உருவாக்கணுன்ட்டு. அப்போ அதில் உடன்பாடு இல்லைன்னா அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அந்த உடன்பாட்டை நம்ம அங்கீகரிக்கணும்ல. அப்போ அந்த அடிப்படையில் தான் அது. அது இன்னொரு விஷயம்னா, பாரு திறந்து வச்சாருங்கிறது ரொம்ப தவறான செய்தி.
இல்ல பார்த்தோம் நம்ம.
இல்லை இல்லை அது தவறான செய்தி. அதுக்குள்ளே அது ஒரு ஹோட்டல், ஒரு ரெஸ்டாரண்ட் திறக்கிறதுக்கு அவரை கூப்பிட்றாங்க. அதுக்குள்ளே பார் இருக்கிறது அவருக்கு தெரியாது.
அது தெரியாம
அதன் பிறகு ஆமாம், உண்மையிலே தெரியாது. ஹோட்டல் திறக்க கூப்பிட்றாங்க, ஹோட்டல் திறக்கிறதுக்குன்னு போகிறாரு. அதுக்குள்ளே வந்து பார் இருக்கிறது வந்து அதன் பிறகு தான் தெரியுது. திறந்து வச்சு உள்ளே போய் விசிட் பண்ணும்போது தான் பார்னு இருக்குது. அப்போ ரொம்ப வருத்தப்பட்டார். அந்த நிகழ்ச்சி கூட்டங்களை கண்டிச்சார். நான் இருந்த பக்கத்தில்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இது இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு தெரியாமல் நடந்த இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கொள்கையோடும் அல்லது எங்களோட நிலைப்பாடோடும் முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அதே மாதிரி வந்து ஆதவ் அர்ஜுனாவை அவர் அனுப்பி வைக்கல பேசுகிறதுக்கு. ஆதவ் அர்ஜுனா அந்த வாய்ஸ் ஆஃப் காமனுடைய தலைவராக அந்த புத்தகத்தை உருவாக்குறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஆகவே நீங்கள் நான் போகலாமா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் போங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் புத்தகத்தை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க, உங்கள் போகக்கூடாதுன்னு தடுப்பது ஒரு ஜனநாயகம் கிடையாது.
ம் ஆமா கண்டிப்பா அது சொல்றாரு.
உங்களுக்கு ஜனநாயக உரிமை இருக்குது, நீங்கள் போங்க. ஆனால் நீங்கள் ஒரு துணை பொதுச்செயலாளர் இருக்கிறதுனால கவனமாக பேசுவாங்க, பேசிட்டு வாங்கன்னு சொல்கிறார்.
ம் அதை மீறினதுனால நடவடிக்கை எடுக்கிறீங்க.
அப்போ ஒரு நிபந்தனையோடு, ஒரு அறிவுறுத்தலோடு, ஒரு வழிகாட்டுதலோடு அனுப்பும்பொழுது அதை மீறுகிற பொழுது தான் சிக்கல் உருவாகுது, நடவடிக்கை உள்ளாக்கப்படுறது.
ஆனா வந்து ஆனா வந்து அந்த இடத்துல பேசின விஜய் அவர் என்ன சொல்றாரு, திருமாவளவன் அவர்கள் வராததுக்கு காரணம் திமுக தான் சொல்றாரு. ஏன்னா உங்களுடைய கூட்டணி வந்து நீங்க நெருக்கடி கொடுத்தாலும் வரலன்னு சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, அவர் இங்க வரலனாலும் அவர் மனசு முழுக்க முழுக்க இங்க தான் இருக்குன்னு சொல்றாரு.
அவர்
உண்மையிலேயே வந்து அண்ணனுடைய மனசு அங்கதான் இருந்துச்சா?
அப்போ அவர் வந்து ஜோதிடம் நல்லா தெரியும் போல இருக்கு அவருக்கு, அல்லது தப்பான ஜோதிடம் சொல்கிறாருன்னு சொல்ல முடியும்.
இல்ல உங்களை கூட்டணிக்கு அழைக்கிறாரு அவர்.
இல்லை இல்லை எந்த மனசும் எங்கள் அங்கே கிடையாது.
உங்களை கூட்டணிக்கு அழைக்கிறாரு அவர்.
நாங்கள் உறுதியாக முடிவெடுத்து தான் நாங்கள் போகலை. கூட்டணியோட நிர்பந்தம், கூட்டணியோட நிர்பந்தம் என்பதை விட திமுகவோட நிர்பந்தம்னு சொல்கிறாங்க. எந்த நிர்பந்தமும் கொடுப்பதற்கு வந்து திமுக எதுவும் கொடுக்கல. அப்படி நிர்பந்தம் கொடுத்தாலும் சரியான விஷயங்களில் நாங்கள் கலந்து கொள்வதும் பங்கேற்பதும் எங்கள் நிலைப்பாட்டையும் எந்த நிர்பந்தமும் எங்களை தடுக்காது. அந்த அளவிற்கு பலவீனமான கொள்கை கொண்ட கட்சியும் அல்ல விசிகா, பலவீனமான தலைவரும் அல்ல எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள்.
இல்ல, விஜய் அவர்களை விமர்சிக்கும் போது ஆளூர் ஷானவாஸ் என்ன சொல்றா, அவர் ஒரு கூத்தாடி, அவர் பேச்செல்லாம் எப்படி எடுத்துக்கிறேன்னு சொல்லி விமர்சிக்க, இது சரியா?
இல்லை, அவர் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிட்டார். நான் அந்த வார்த்தை சொன்ன தப்பு தான், வருத்தம் தெரிவிச்சிட்டார். அது அந்த மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லவும் கூடாது.
நேரடியாவே உங்களை வந்து விஜய் அவர்கள் வந்து கூட்டணி கூப்பிடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போவீங்களா போக மாட்டீங்களா?
அதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாதுன்னு நாங்கள் தலைவர் சொல்லிட்டார்ல.
ஏன் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கூட்டணி இருக்குது, கொள்கை கூட்டணி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கூட்டணி தான் தொடரும்னு சொல் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் எப்படி இதை விட்டுட்டு போவோம்? இந்த கூட்டணி நாங்கள் தான் உருவாக்கியிருக்கிறோம். இங்கே விஜய் தலைமையில் நாங்கள் போகிறதுக்கு என்ன அவ்வளவு தகுதிட்டாங்க இருக்கு. அவருடைய நோக்கம் அவர் தலைமையில் வரணும்னு சொல்லி கேட்குறேன். அவர் யாருங்க மொதல் வந்து நான் என்ன கேட்குறேங்க, இது தப்பாக எடுத்து வேண்டாம். நான் என்ன கேட்குறேன், அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது, அவருக்கு என்ன அரசியல் தெளிவு தெரியும்? அவர் வந்து ஒரு கையில் கான்ஸ்டிடியூஷனு, ஒரு கையில் பகவத்கீதையும் வச்சுக்கிட்டு ரெண்டுத்தையும் சமமாக பார்க்குறாரு. அப்போ அதிலே புரிஞ்சு போச்சு அவருக்கு எந்த ஒரு கொள்கை தெளிவும் கோட்பாடு தெளிவும் இல்லை. ரெண்டாவது அவருக்கு என்ன வாக்கு வங்கி இருக்குது, என்ன வந்து அவருடைய நிலைப்பாடு என்ன, முரண்பாடான நிலைப்பாடாக இருக்குது. அவர் வந்து நான் உங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு தரேன், ஆட்சியில் பங்கு தரேன்னு சொல்கிறாரு. சட்டியில் சோறு எவ்வளோ உங்கள்கிட்ட இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியாது. அது இன்னும் வந்து வந்து சேரலை. அப்படி இருக்கும்போது உனக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடுவேன், உனக்கு வயிறு நிறைய சோறு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ நகை
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக கூட தான் கூட்டணி
அப்படின்னு எங்கள் தலைவர் வந்து உறுதியாக அறிவிச்சிருக்காரு. இந்த கூட்டணியில் எந்த சிக்கலும் இல்லை. தேவை இந்த கூட்டணிக்கு இருக்கிற பொழுது சனாதன சக்திகளுக்கு எதிரான ஒரு ப பலமான பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான சங்க பரிவாரங்களுக்கு எதிரான பலமாக ஒரு கூட்டணியாக இருக்கிற பொழுது இதை எதிர்க்க சிதைக்க வேணும், இதை விட்டு வெளில போக வேண்டிய தேவை ஒன்று இல்லை எங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கு திமுக கூட்டணி தான் தொடரும் என்று எங்கள் தலைவர் உறுதியாக தெரிவிச்சிருக்கிறார்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.